ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 13. யத்ரோஷ விப்ரம விவ்ருத்த கடாட்சபாத சம்ராந்த நக்ர மகரோ பயகீர்ணகோஷக சிந்து சிரசி அர்ஹணம் பரிக்ருஹ்ய ரூபி பாதாரவிந்தம் உபகம்ய பபாஷ ஏதத். Word by word meaning. யத்ரோஷ யத்ரோஷ யாருடைய கோபம், விப்ரம தூண்டப்பட்டு, விவ்ருத்த மாறின, கடாட்சபாத பார்வையால், சம்பிராந்த கிளர்ச்சியடைந்தன, நக்ர முதலைகள், மகர மற்றும் சுறா மீன்கள், பயகீர்ண கோஷ யாருடைய உரத்த ஓசை பயத்தால் மௌனமானதோ, சிந்து சமுத்திரம், சிரசி அவரது தலை மீது, அர்ஹணம் பகவானை வழிபடுவதற்குரிய எல்லா பொருட்களையும், பரிகிருஹ்ய எடுத்துக்கொண்டு, ரூபி உருவமேற்று, பாதாரவிந்தம் பகவானின் தாமரை பாதங்களை, உபகம்ய அடைந்து, பபாஷ கூறினார், ஏதத் பின்வருமாறு. டிரான்ஸ்லேஷன். சமுத்திரத்தின் கரையை அடைந்ததும் பகவான் ஸ்ரீராமர் 3 நாட்கள் உபவாசமிருந்து சமுத்திரராஜனின் வரவுக்காக காத்திருந்தார். சமுத்திரராஜன் 3 நாளாகியும் வராததைக் கண்ட பகவான் ஸ்ரீராமர் சமுத்திரத்தின் மீது தன்னுடைய கோப பார்வையை செலுத்தினார். இதனால் முதலைகளும் சுறா மீன்களும் உட்பட எல்லா கடல்வாழ் ஜீவன்களும் பகவானின் கோப பார்வையால் பயத்தால் சலனமடைந்தது. பகவானின் கோபத்தை கண்ட சமுத்திரராஜன் அதன்பின் வழிபாட்டுக்குரிய எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு பயத்துடன் பகவான் ஸ்ரீராமரை அணுகினார். பகவான் ஸ்ரீராமரின் தாமரை பாதங்களில் விழுந்த சமுத்திரராஜன் பின்வருமாறு பேசலானார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் திருவிளையாடல்கள் என்னும் தலைப்பில் பதம் 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.